சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
Shape your career at KMCH and Dr. NGP Institutions, Coimbatore. Admissions open.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th to May 31st.
எனக்கு சிறையில் பிடிக்காத சில விஷயங்கள் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீடி
அதெல்லாம் தடை செய்யப்பட்டது அங்க இல்ல.
இதான் நீங்கள் சொல்லுவீங்க, சிறைக்குள்ளே போனால் தெரியலாம். தமிழ்நாட்டில் கூட அத்தனை சிறையிலையும் இந்த கரன்சி வந்து பீடி தான். புகை மூட்டத்தில் இந்த பேய் படத்துலலாம் புகை வரும்ல, அந்த மாதிரி புகையாகவே வச்சுருப்பாங்க எல்லா ரூமையும். மிசா பிளாக்னு சொல்லுவாங்க. மிசா பிளாக்னா வந்து அதெல்லாம் பெரிய கைகள் இருக்க இடம். அங்கே தூக்கி வந்து போட்டாங்க நம்மள.
ஓ!
அப்படி போய் உட்காந்துட்டு இருக்கேன். எல்லாம் பெரிய தலையாக இருக்குது. இந்த பக்கம்னா எத்தனை கொலைப்பா? நான் ஒரு 8 கொலை, இந்த பக்கம் அவர் 10 கொலை, அவங்களோட நம்மளை கொண்டு வந்து போட்டாச்சு. ஸ்கூல் டீச்சர், அந்த ஆள் நல்ல மனுஷன் தான். ஹராஸ்மெண்ட் கேஸில் தான் உள்ள வந்தார். ஸ்கூலில் படிக்கிற ஒரு புள்ள, அந்த புள்ளையை வந்து அவர் ஸ்கேலால் அடிச்சிடுறாரு. அந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, என்னை அப்யூஸ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லிடுது. அது ஒரு கேஸ். தனுஷ் படத்துக்கு ஒரு படத்தில் வந்து இந்த பொண்ணை ஏமாத்தினா பொண்ணுக்கு சாதகமாக பையன் இது பண்ணுறாங்களே, அந்த கேஸ் அப்படியே அவர் ஒரு புள்ளைய லவ் பண்ணுறாரு. இவருக்கு வந்து அந்த இளம் நரைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நரை வந்துடுது. அந்த பொண்ணு வந்து இவரை கழட்டி விட்டுறாங்க. எடுக்கிறதுக்கு வெளியில் எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, காசு இல்லை. அவர் என்னன்னு கேட்டால் ஒரு போராட்டத்தை பண்ணிட்டு இருக்காரு. ஆண்களுக்கு ஒரு சட்டம், பெண்களுக்கு ஒரு சட்டமா? என்னை காதலித்து அவளை ஏமாற்றி விட்டால் அவளை பிடிச்சி உள்ள போடுங்கன்னு சொன்னா என்ன பிடிச்சி உள்ள போட்டுட்டு இருக்கீங்கன்னு ஒரு சட்டம். நமக்கு சிரிப்பா இருக்கு. பட் அந்த மாதிரியான கேரக்டர்லாம் என்னால் பார்க்க முடிஞ்சுது. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப நெருக்கமான இன்னொரு டிபார்ட்மெண்ட்ல இருக்க ஒரு ஆள், அவரும் வந்து சிறைக்கு வந்தார். மிலிட்ரி நீங்க என்ன இந்த பக்கம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. விவாகரத்து பிரச்சனை ஒன்று போயிட்டு இருக்கு. இவர் ஹியரிங்க்கு ஒழுங்கா போகல. அது ஏன் போகல அப்படின்னா, வழக்கறிஞர் வந்து ஒழுங்கா டைமிங் டேட்டை சொல்லலை. ஒரு 2 ஹியரிங்கு மனுஷன் போகல, பிடிச்சி தூக்கி உள்ள போட்டாங்க. சுவாரஸ்யமான ஒரு நபரை பார்க்க முடிஞ்சுது. ஒரு ஸ்கூல் டீச்சர், அந்த ஆள் நல்ல மனுஷன் தான். அவரும் வந்து இதே ஹராஸ்மெண்ட் கேஸில் தான் உள்ளே வந்தார். என்ன கேஸ் அப்படின்னா, ஒரு பொண்ணு அவருடைய ஸ்கூலில் படிக்கிற ஒரு புள்ள, அந்த புள்ளையை வந்து அவர் ஸ்கேலால் அடிச்சிடுறாரு. 9th படிக்கிற பொண்ணு ஸ்கேலால் அடிச்சிடுறாரு. ஏன்னா வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ரவுடித்தனமாக பிஹேவ் பண்ணுது அப்படிங்கிற ஒரு இதனால திருத்துற விதமாக தான் ஸ்கேலில் அடிக்கிறாரு. அந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, என்னை அப்யூஸ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லிடுது. அது ஒரு கேஸ். ஒட்டுமொத்த ஸ்கூலும் அந்த வாத்தியாருக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது. ஏன்னா பட் கேஸ் கொடுத்துட்டாங்க. இப்போ இது எப்படி ஹேண்டில் பண்ணுறது நமக்கு தெரியாது. Original harassment. But நம்ம ஒருத்தர் நீங்கள் பார்க்கும்போது பழகும்போதும் ஓரளவுக்கு உங்களால் ஜட்ஜ் பண்ண முடியும்ல, யார் எப்படி எப்படிப்பட்டவங்க, இவங்க இந்த மாதிரி வேலையை செய்வாங்களா. ரெண்டாவது அது ஸ்கூலில் தான், நீங்கள் வந்து வெளியிலையோ இதுவோ இல்லை, ஸ்கூல்லேயே ஹராஸ் பண்ணிட்டாரு அப்படின்னா அப்படி கேஸ் ஆயிடுது. அடித்தார், அதுக்கு பதிலாக அந்த பொண்ணு வந்து 100க்கு ஃபோன் அடித்து சொல்லிருச்சு, இவரை தூக்கிட்டு வந்துட்டாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இது இந்த ஒரு பிரச்சனை இருக்குல்ல. அப்போ இதெல்லாம் வந்து யார் அதிகமாக கவனம் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதிபதிகள். நீதிபதிகள் தான் அவங்க மேலே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டு அந்த எஃப்ஐஆரை போயிட்டு செல்லுமா செல்லாதாங்கிறத முடிவு பண்ணுறது நீதிபதிகள் தான். அவங்க கிட்ட தான் போய் ப்ரொசீட் பண்ணுவாங்க. அப்போவே வந்து இந்த கேஸ் வந்து உண்மையாக பொய்யாங்கிற ஒரு அடிப்படை விசாரணை என்பது தேவைன்னு நான் ஃபீல் பண்ணேன் பொதுவாக. ஏன்னா அந்த மாதிரி நிறைய பேர் உள்ளே வராங்க.
அதே போல் இன்னும் சில சில சட்டங்கள் நுணுக்கங்கள்லாம் இருக்குது. இந்த டௌரி மாதிரியான விஷயங்கள், இந்த மாதிரியான இதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராப்பரான அந்த ஹியரிங்க்கெலாம் போகணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிற ஒருத்தர், ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப நெருக்கமான இன்னொரு டிபார்ட்மெண்ட்டில் இருக்க ஒரு ஆள், அவரும் வந்து சிறைக்கு வந்தார். மிலிட்ரி நீங்கள் என்ன இந்த பக்கம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு எல்லாரும். அப்படின்னு என்ன ஆகி போச்சுன்னா அவங்க ஒய்ஃபுக்கும் அவருக்கும் வந்து இந்த விவாகரத்து பிரச்சனை ஒன்று போயிட்டு இருக்கு. இவர் ஹியரிங்க்கு ஒழுங்காக போகலை. அது ஏன் போகலை அப்படின்னா வழக்கறிஞர் வந்து ஒழுங்காக டைமிங் டேட்டை சொல்லலை. ஒரு 2 ஹியரிங்கு மனுஷன் போகல, பிடிச்சி தூக்கி உள்ளே போட்டாங்க. அப்போ வந்துட்டு அவர் வந்து வக்கீலை திட்டிட்டு இருக்காரு. வக்கீல் ஒழுங்காக சொல்லி தான் நான் போயிருப்பேங்க, எனக்கு டேட்டுன்னு சொல்ல டைமுன்னு சொல்ல. அப்போ என்ன, வழக்கறிஞரை நீங்கள் ஒருத்தர் ஹையர் பண்ணுறீங்கன்னா அவர் ரொம்ப நல்லவராக உங்க மீது அக்கறை கொண்டவராக இருக்கணும். கண்டுக்காம விட்டாங்கன்னா நீங்கள் மாட்டிக்குவீங்க. அவர் விளக்கம்லாம் கேட்கல, தூக்கிட்டு வந்து பிடிச்சிட்டு உள்ள ரிமாண்ட் பண்ணிட்டு ஒரு வாரம் அவர் இருந்தார். ஆனால் அதுக்கப்புறம் டக்குன்னு பெயில் கிடச்சி போயிட்டாரு. ஸோ இந்த மாதிரியான கேசஸ்லாம் வரும். இன்னொருத்தர் கிட்டத்தட்ட நான் இருந்தப்பவே இப்போ இன்னும் உள்ள இருக்காரான்னு தெரியலங்க. அநேகமாக நான் போனப்போ 4 வருஷம் அவர் சிறையில் இருந்தார். இப்போ இருக்காரான்னு தெரியல, வெளியில் வந்துட்டாரான்னு தெரியல. அவரோட கேஸ் வந்து அந்த தனுஷ் படத்துக்கு ஒரு படத்தில் வந்து இந்த பொண்ணுக்கும் பையனுக்கும் ஒரு பொண்ணை ஏமாத்தினா பொண்ணுக்கு சாதகமாக பையன் இது பண்ணுறாங்களே அந்த கேஸ் அப்படியே அவர் ஒரு புள்ளைய லவ் பண்ணுறாரு. இவருக்கு வந்து அந்த இளம் நரைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நரை வந்துடுது. அந்த பொண்ணு வந்து இவரை கழட்டி விட்டுறாங்க. நல்லா லவ் பண்ணுறாங்க. இவருக்கு அப்போல்லாம் முடி கருப்பாக இருக்குது. ஆனால் அந்த லவ் பண்ணிட்டு இருக்க ப்ராசஸ்லேயே அந்த டைமில் இவருக்கு வந்து அந்த இளம் நரை வர ஆரம்பிச்சிருது. முடி வந்து வயசானது மாதிரி முகம் முழுக்க எல்லாமே வெள்ளையாயிருது. அப்போ வந்து கல்யாணம் பண்ணிக்காமல் அந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்க, அதே காரணம் தான், டக்குன்னு வேற ஒருத்தனை போய் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இவருக்கு வந்து அது சைக்காலஜிக்கலாக பெரிய அளவுக்கு அஃபெக்ட் ஆயிடுது. அந்த கல்யாண மண்டபத்துக்கே போயிட்டு ரகலை பண்ணியிருக்காரு. இது ஒரு கேஸு. கல்யாணம் ஆகி அதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃப் அண்ட் ஹஸ்பண்ட் வேற எங்கேயோ போன இடத்துல இவர் போய் ரகலை பண்ணதாகவும் அவங்கள போய் தாக்கியதாகவும் கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க. ஆனால் இவர் என்கிட்ட சொன்னது தாக்கலை அப்படிங்கிற, அது எனக்கு தெரியல, தாக்குனாரா தாக்கலையான்னு தெரியல. பட் தாக்குனதாக கேஸ் ஃபைல் பண்ணி கொலை முயற்சி, ஹராஸ்மெண்ட்டு, அந்த கேஸ் இந்த கேஸ்ன்னு பிடிச்சி மனுஷனை தூக்கி உள்ளே போட்டாங்க. நான் போகிறப்ப 4 வருஷமா அவர் விசாரணை கைதியாகவே இருக்காரு. எடுக்கிறதுக்கு வெளியில் எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, காசு இல்லை. அவர் என்னன்னு கேட்டால் ஒரு போராட்டத்தை பண்ணிட்டு இருக்காரு. ஆண்களுக்கு ஒரு சட்டம், பெண்களுக்கு ஒரு சட்டமா? என்னை காதலித்து அவளை ஏமாற்றி விட்டால் அவளை பிடிச்சி உள்ள போடுங்கன்னு சொன்னா என்ன பிடிச்சி உள்ள போட்டுட்டு இருக்கீங்கன்னு ஒரு சட்டம். நமக்கு சிரிப்பா இருக்கு. பட் அந்த மாதிரியான கேரக்டர்லாம் என்னால் பார்க்க முடிஞ்சுது. அவங்க உட்காந்து நான் சொன்னேன், ஏங்க நீங்க இங்கே உட்காந்து போராட்டம் பண்ணிட்டு என்ன எனக்கு புரியல, பெட்டர் வந்து நீங்க அப்பாலஜைஸ் பண்ணிட்டு போயிடலாம். ஏன்னா 4 வருஷம் உள்ள இருந்தீங்க. இவர் என்ன சொல்லிட்டு இருக்காரு, அவங்கள தூக்கி உள்ள போடுங்க விசாரிங்க அப்படின்னு பேசிட்டு இருக்காரு.
ஒரு மன்னிப்பு கேட்டு ஜாமீன் வாங்கி போற ஐடியாவே இல்லை அவருக்கு.
போகல. ஆமா, நான் சொன்னேன் நீங்க வெளியில ஃபர்ஸ்ட் போங்க, வெளியில போயிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அதுக்கப்புறம் கூட சட்டம் நீங்க ஒரு கவுண்டர் கேஸ் ஃபைல் பண்ணி நீங்க அது மாதிரி பண்ணுங்க. இங்க உள்ள இருந்துக்கிட்டு நீதிபதியோட நீங்க சண்டை போட்டுட்டு இருக்கிறது வேஸ்ட்டு, சட்டம் அப்படி போகாது அப்படின்னு சொல்லி நாங்கள் கூட அறிவுரைலாம் கொடுத்தேன். வெளியில வந்தாரா இல்லையான்னு அதுக்கு தெரியல.
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ என்னென்னா குண்டாஸ் மிசா கைதி, மிசா பிளாக்னு சொல்லுவாங்க. மிசா பிளாக்னா வந்து அதெல்லாம் பெரிய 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 கைகள் இருக்க இடம். அங்கே தூக்கி வந்து போட்டாங்க நம்மளை.
ஓ!
நான் அப்படி போய் உட்காந்துட்டு இருக்கேன், எல்லாம் பெரிய தலையாக இருக்குது. இந்த பக்கம்னா எத்தனை கொலைப்பா? நான் ஒரு 8 கொலை, இந்த பக்கம் அவர் 10 கொலை, இந்த மாதிரி ஆட்கள் அவங்களோட நம்மளை கொண்டு வந்து போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த கிராமங்களில் சாராயம் காய்ச்சினவங்க,
இது குண்டாசுக்கு அப்புறம்.
குண்டாஸுக்கு அப்புறம் மிசா பிளாக்னு தூக்கி போடுவாங்க. அது வரைக்கும் நம்ம ஒரு தனி கைது இல்லை. குண்டாஸ்னா ஒரு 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 ப்ரொமோஷன் கைதி மாதிரி அது. அது குண்டாஸ்லாம் சாதாரணவங்களுக்குலாம் உழுகாது இல்லை. அப்படி ஒரு ஒரு மிசா பிளாக்கு, ஸ்டாலின்லாம் மிசா பிளாக்ல தான் இருந்திருக்காருன்னு வரலாறுல சொல்லிக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு புகழ்பெற்ற ஒரு இடமாக அது இருக்கிறது. அப்போ அந்த பிளாக்குக்கு மாற்றி விட்றாங்க. நம்ம அங்கே போனோம்னா எல்லாரும் அப்படி தான் இருக்கும். அங்கே போயிட்டு அவங்ககிட்ட, ஆனால் எனக்கு என்ன ஒரு நல்லது நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் போன வேலூர் சிறை என்பது அது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க சிறை. அது வந்து ரொம்ப வருஷமாக இருக்கக்கூடிய சிறை. அந்த நிர்வாகம் வந்து பல ஆயிரக்கணக்கான பேர்களை பார்த்துருக்கு. பல இந்த மாதிரி மக்களுக்காக பேசுகிறவங்க எத்தனையோ பேர் உள்ளே பார்த்துருக்காங்க. அதனால அந்த ஒரு சிறையோட ஹராஸ்மெண்ட் அப்படிங்கிறத வந்து நான் பெருசாக ஃபீல் பண்ணலை. அது ஒரு சட்ட ரீதியாக என்ன மாதிரியான ப்ரொசீஜர்ஸ் இருக்கும், அந்த ப்ரொசீஜர்ஸ் அவங்க எந்த ஒரு காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாங்க, அது எல்லாமே இருக்கும். ஆனால் அட் the same time ஒரு ஒரு அரசியல் கைதி அப்படிங்கும் பொழுது அவங்களுக்கு தெரியும். But some other cases differ. அது வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரே மாதிரி நடக்கும்னு நான் சொல்ல மாட்டேன். எனக்கு வந்து அந்த மாதிரி பெரிய அளவுக்கு அந்த ஒரு அப்யூசிவ் கல்ச்சர் வந்து அங்கே இல்லை. சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதான் செய்யும். சிறைக்குள்ளே நீங்கள் காவலர்களோட சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதான் செய்யும். அது அங்கங்கே அப்பப்போ சால்வ் ஆகும். பட் அது ஒர்த்ஸ் ஷேரிங்காக அது ஒரு மாதிரி அடுத்தவங்களை பகிர்ந்து கொள்கிற அளவுக்கு துயரமான விஷயங்களாக எதுவும் நடக்கலை, இப்போ வரைக்கும் நடக்கலை. இந்த ஆட்சியில் ஏதாவது பிளான் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல நமக்கு. பட் இதுதான். இப்போ சிறை என்பது புக்ஸ் நிறைய படிக்கலாம். உங்களுக்கு வந்து டைம், ஏன்னா நான் தான் சொல்கிறேன், ஓப்பனாக சொல்கிறேன், டைம் உங்களுக்கு போகவே போகாது. நமக்கு இருக்கிற ரொம்ப கம்மியான ஆப்ஷன்ஸில் ஒன்று, எப்படியாவது நேரத்தை ஓட்டணும்னா புத்தகம் படிக்கிறது. புத்தகம் படித்தோம்னா உங்களுக்கு நேரம் வந்து கொஞ்சம் ஈஸியாக போயிட்டுருக்கும். இப்போ அங்கே சிறை அலுவலக இதுக்குள்ளே லைப்ரரி இருக்கும்.
என்னென்ன புத்தகங்கள்லாம் இருக்கும்?
அங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜென்ரிக்கான புத்தகங்கள் இருக்கும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா காந்தியோட வரலாறு, இந்த மாதிரி ரொம்ப நேருவின் சுயசரிதை, இந்த மாதிரியான ஓவராலாக இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காலாம் இருக்காது. பட் நீங்கள் வந்து வித் ஏ பெர்மிஷன் நீங்கள் வந்து புக்ஸை உள்ளே கொண்டு போய்க்கலாம். இப்போ சிறை காவலர்கிட்ட அனுமதி மட்டும் பார்த்துட்டு அவர் புக்ஸை வாங்கி பார்ப்பார். ஏன்னா எனக்கு வந்து கிஃப்ட் பண்ண புக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா விபரீதமான புத்தகங்கள் தான். அது எல்லாம் விபரீதமான புத்தகங்களாக கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதை கொண்டு போய் பிடிங்கிட்டு போயிட்டாங்க. வந்து கொடுத்தோடனே அவங்க வாங்கிட்டு இதெல்லாம் வந்து சூப்பரண்ட் அவங்க வந்து பார்த்துட்டு தாங்க முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் போய் அவங்ககிட்டலாம் பேசி, புக்கு தாங்க நீங்கள் வந்து வேறு யாரும் படிச்சுட்டு இருக்கக்கூடாதுங்க அப்படின்னாங்க. நான் தாங்க படிக்க போகிறேன் அப்படின்னா, நீங்கள் சரி ஒவ்வொரு புக்காக வந்து வாங்கிக்கோங்கனாங்க. சார் அது நீங்கள் எப்போ வருவீங்களோ நான் எப்போ இருப்பேன் அதெல்லாம் தெரியாது. நான் ஒரு புக்கு படிப்பேன், நடுவில் வேறு புக்கு படிப்பேன், நான் உங்களுக்கு கேரண்டி கொடுக்குறேன், புக்ஸ் நான் படிச்சுக்கிறேன் அப்படின்னா அவங்க விட்டுட்டாங்க. நீங்கள் அது ஒரு கிவ் அண்ட் டேக் பாலிசி மாதிரி தான். ஒரு நீங்கள் உட்காந்து பேசி அதுக்கப்புறம் அவங்க வந்து ஓகே புக்கு படிக்கலாம் அப்படின்னா ஓகே. சில அந்த ரொம்ப புரட்சி சார்ந்த ஆயுதம் சார்ந்த புத்தகங்கள்லாம் அனுமதிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி புக்ஸ் இல்லை. நான் உள்ளே வந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி பேஸ்டான புக்ஸ் தான். பட் அந்த ஹிஸ்ட்ரிலே கொஞ்சம் கான்ட்ரவர்சியலான ஹிஸ்ட்ரி பேஸ்டு புக்ஸ்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி புத்தகங்கள் நம்ம ஆட்கள் வந்து கிஃப்ட் பண்ணி விட்டு போயிட்டாங்க. அதுவும் நானாக போய் வாங்கலை, ஏதாவது புக்கு வாங்கிட்டு வந்து கொடுங்கப்பா போர் அடிக்குதுன்னு சொன்னோடனே அண்ணனுக்கு எந்த புக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து எடுத்து கொண்டு வந்து கொடுத்தாங்க. அது எல்லாமே சிக்கலான புக்கு. அப்புறம் முடிச்சு போகும்போது பர்சனலாக எல்லா புக்கும் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டீங்களான்னு கேட்டாங்க. ஏன்னா உள்ள நீங்கள் வச்சிருக்க கூடாது, எல்லா புக்கும் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டீங்களான்னு கேட்டாங்க. ஆமாங்க எல்லா புக்கும் எடுத்துகிட்டு போயிட்டேன். ஏன்னா நான் எனக்கு தேவைப்படும் ரெஃபரன்ஸ்க்குலாம் சிலது தேவைப்படுது, அதனால அப்படி எடுத்துகிட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து அந்த இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு சிறை வந்து. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு சிறையில் பிடிக்காத சில விஷயங்கள் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீடி ஸ்மோக்கிங்கிறது வந்து ஒரு அது அது அப்படி தான் நீங்கள் சொல்லுவீங்க.
ஓகே. அதெல்லாம் தடை செய்யப்பட்டதாங்க இல்ல.
சிறைக்குள்ளே போனால் தெரியலாம். சிறை எல்லா தமிழ்நாட்டில் கூட அத்தனை சிறையிலையும் இந்த கரன்சி வந்து பீடி தான். பீடி வந்து ஒரு பணம். அங்கே பீடி கட்டுலேருந்து எல்லாமே பணம் போல இது வருது. இது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சிறைக்குள்ளேயே இருக்கிறவங்களுக்கு பெரிய அளவு இந்த மாதிரி லங்ஸ்ல எல்லாம் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு ஆயிரும். ஏன்னா அவங்களால அளவுக்கு அதிகமான பீடி ஸ்மோக்கிங்கிறது வந்து ரொம்ப அவங்க சிகரெட் கூட அலோடு இல்லை, சிகரெட்லாம் உள்ள வராது, பீடி தான் வரும். அந்த பீடி வந்து கட்டுக்கட்டாக வேறு வரும். ஸோ அவங்க முழுக்க முழுக்க பீடியை பிடிச்சி இழுத்து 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 நிறைய பேருக்கு அந்த நுரையீரல் பிரச்சனை. இவங்கெல்லாம் இழுக்கிற இழுவில் வந்து பார்த்தீங்கன்னா அது அப்படியே புகை மூட்டத்தில் இந்த பேய் படத்துலலாம் புகை வரும்ல, அந்த மாதிரி புகையாகவே வச்சுருப்பாங்க எல்லா ரூமையும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து சிறையில்
அவ்வளோ பீடியா புழங்க முடியும்.
ஹேப்பனிங், அது நடக்குது. அது அதான் உள்ளே போய் பார்த்தா எல்லாரும் அதை சொல்லுவாங்க. நீங்கள் ஆனால் அது வந்து சட்டத்துக்கு புறம்பானது தான். பீடி உள்ளே வச்சுக்க கூடாதுங்கிறது தான் சட்டம். அது ஏன் அவங்க அனுமதிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறைக்குள்ளே இருக்கக்கூடிய கைதிகளை வந்து ஏதாவது ஒன்று பண்ணி கண்ட்ரோல் பண்ணணும். அப்போ அது பீடி வந்து பெட்டர் ஆப்ஷன், அவங்களுக்கு ரிலாக்ஸிங்காக ஏதோ ஒன்று இருக்கட்டும் அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்டில் விடுறாங்களா என்னன்னு தெரியல. பட் அது அது மற்றவங்களுக்கும் பாதிப்பு ஏற்படுத்துது. அட்லீஸ்ட் வந்து நான் ஸ்மோக்கர்ஸ் ஸ்மோக்கர்ஸுங்கிற மாதிரி இப்போ இந்த ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்கன்னா ஸ்மோக்கர்ஸ்க்குன்னு ஒரு தனி ரூம் இருக்கும், நான் ஸ்மோக்கர்ஸ்க்குன்னு ஒரு தனி ரூம் இருக்கும். அது மாதிரி நான் ஸ்மோக்கர்ஸ்க்குன்னு சொல்லி தனி பிளாக் கேக் ஏதாவது வச்சுக்கலாம். சிறை நிர்வாகம் நினச்சா பண்ணலாம். நீங்கள் சட்டத்தின் அடிப்படையில் இதெல்லாம் பண்ணுறது இல்லை,
மொத்த ஜெயிலே நான் ஸ்மோக்கர் பிளாக் தானங்க.
அது புரியுதுங்க. ஆனால் அங்கே அப்படி இல்லையேங்க. அப்படி இல்லைங்கும் போது ஏன்னா உங்களுக்கு வந்து செகண்ட் கிரேட் ஸ்மோக்கிங் வந்து அதை விட பாதிப்பு. நீங்கள் எவனோ ஒருத்தன் பக்கத்தில் குடிச்சிட்டு இருந்தானாலும் நீங்கள் அதை சுவாசிச்சிங்கனாலும் உங்களுக்கு பெரிய அளவு பாதிப்பு. அதனால் ரொம்ப சஃபர் ஆவாங்க நிறைய பேர். நான் வந்து கரெக்டாக ஜன்னல் பக்கத்தில் போய் உட்காந்துக்கிட்டு அந்த டைமில் வந்து வெளிக்காற்று கரெக்டாக உள்ளே வர ஒரு ஜன்னல் பக்கத்தில் என்னோட இது இருந்தனால நான் கொஞ்சம் தப்பிச்சுக்கிட்டேன். பட் சில பேருக்கு அப்படிலாம் இருக்காது. அதில் ஒரு மாதிரி அடைஞ்ச ரூம்லாம் இருக்குது. வேலூர் சிறை வந்து வெள்ளைக்காரன் கட்டின சிறை, பிரச்சனை இருக்காது. அது ரொம்ப ஓப்பனாக இருக்கும், ஜன்னல்லாம் ரொம்ப பெரிய பெரிய ஜன்னலாக இருக்கும், காற்றுலாம் நல்லா வரும். அந்த மாதிரி தான் கட்டிட்டு போனான். வெள்ளைக்காரன் என் கூட நம்ம ஊருக்கார மாதிரி சிறை கட்டலை, கொஞ்சம் நல்லா தான் கட்டிட்டு போயிருக்கான். நல்ல பிளாக் அது. அதனால வந்து நிறைய மரங்கள் இருக்கும், நிறைய மரங்கள் இருக்கும். அதனால நைட்லாம் கொஞ்சம் ஜில்லுன்னு ஆயிரும். அந்த வேலூர் வெயிலுக்கு காலையில் என்னவா இருந்தாலும் அது அப்போ பொழந்துரும் மண்டையை. ஆனால் நைட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜில்லுன்னு மாறிடும் சிறை. அதனால் வந்து ரொம்ப சஃபர் ஆகலாம் மாட்டாங்க. ஆனால் அட் the same time இந்த ஸ்மோக்கிங் இதெல்லாம் வந்து எல்லா சிறையிலையும், நான் சொல்கிறது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா சிறையிலும் சிகரெட், அது சிகரெட் இல்லை, பீடி வந்து ஒரு கரன்சி. இது மாறணும். அட்லீஸ்ட் நான் ஸ்மோக்கர்ஸ்க்கு தனியாக பிளாக்னாச்சும் கட்டி விட்ருங்க. இல்லை வேறு ஏதாவது பிளாக்கை பிரித்து விட்டுட்டு இவங்க நான் ஸ்மோக்கர்ஸ்னு எதை கேட்டுட்டு அவங்கள நீங்கள் இந்த பிளாக்ல இருந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு விசாரணை கைதிகளுக்கு இல்லை தண்டனை கைதிகளுக்கு அந்த மாதிரி பிரித்து விட்டிங்கன்னா கூட ஹெல்த்தியானாச்சும் உள்ளே இருப்பாங்கல்ல.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
Shape your career at KMCH and Dr. NGP Institutions, Coimbatore. Admissions open.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st.